வணக்கம் நண்பர்களே, அஃபியா ஜமால் ஹோம் தென்காசி. பொட்டுக்கடா சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா வளர்ப்பு குட்டி. இது 4 to 5 மாதம் வரைக்கும் இருக்கும். உயிரிடை பார்த்தீங்கன்னா 12 13 கிலோ 15 கிலோ வரைக்கும் உயிரிடை இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஜோடி 14,500, சிங்கிளாக எடுத்தால் 7,500. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இல்லை மொத்தமாக எடுத்தாலும் நம்ம கொஞ்சம் ரேட்டை அனுசரித்து கொடுக்கலாம். மொத்தம் 25 குட்டி, 25மே கிடா குட்டி தான். நல்ல ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. யாருக்காவது வேணால் நம்ம மொத்தமாக எடுத்துக்கலாம். இல்லை 1 2 நாள் நம்ம எடுத்துக்கலாம். இது இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. நம்ம அங்கேருந்து எல்லா பக்கம் டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் போனாலும் நேரில் பார்த்தும் எடுத்துக்கலாம். நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஒரு பீஸ் 2 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு எது வேணாலும் எடுத்து தனித்தனியானாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் பார்த்தும் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அந்த கலரில் பார்த்து நம்மளும் எடுத்து கொடுக்கலாம். யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம மொத்தமான எடுத்துக்கலாம், சில்லறையாக எடுத்துக்கலாம். குட்டி நல்லா ஒரிஜினல் எட்டயாபுரம் பொட்டு குட்டி தான் இது. சண்டைக்கும் யூஸ் ஆகும், குர்பானிக்கும் யூஸ் ஆகும். குட்டி நல்ல குட்டி, நல்லா தரமான குட்டி. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஓகே நண்பர்கள், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.